இப்போ வர்ற யாருமே அதை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
ஒரு காலத்தில் நாங்கள்லாம் அதுக்கு அவ்வளோ மெனக்கட்டோம் அப்படின்னு எல்லா மூத்த பெரிய இயக்குநர்களும் சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இவங்க வந்து அவங்க சொல்கிறதையாவது கொஞ்சம் காதில் வாங்கணும். இப்போ என்னென்னா, நான் எடுக்கிறது தான் படம், எனக்குன்னு இங்கே இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஹைப் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு படம் எடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து தோல்வியை தழுவுறாங்க.
ம்.
இந்த படம் வசூல் ரீதியாக எவ்வளோ என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல.
ஆமாம். ம். ம்.
அவங்க சன் பிக்சர்ஸ் ஒரு ஃபிகர் ஒன்று சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா, ஜெயிலர் டூங்கிற ஒரு படம் அவங்களே தயாரித்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
ம்.
இப்போ அவங்க தயாரித்து வெளியிட்ட இன்னொரு படத்தை சரியில்லைன்னு அவங்க சொன்னாங்கன்னா அந்த படத்துக்கு பிரச்சனையாகும்.
பாதிப்பு வரும். ம்.
ஸோ அப்போ அதனால் அவங்களும் ஃப்ரீயாக என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் இண்டஸ்ட்ரியில் தெரியும்ல இது என்ன படம் அப்படின்னு.
ஆ.
அப்போ lokesh kanagaraj உக்கான அந்த பழைய மரியாதைங்கிறது இப்போ இல்லை, அது சரசரன்னு இறங்கிருச்சு.
ம்.
அதுதான் உண்மை.
ம்.
அதை வந்து மூடி மறைப்பதற்காக ஒரு எதேதோ பேசுகிறார்.
ம். ஓகே.
அது அது அப்படி தான் நான் அதை பார்த்து பார்க்குறேன்.
இப்போ அந்த lokesh kanagaraj நீங்கள் நம்ம சொன்னது தான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கான ஒரு அந்த நல்ல பெயர் வந்து கொஞ்சம் அடி வாங்குதோ அப்படின்ற ஒரு இதுவும் இருக்குது.
ம்
அவரை சுற்றி எக்கச்சக்க ட்ரோல்ஸ் வந்து நம்ம வர்றதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இன்னும் சொல்லப்போனால் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. மேலே எதுவும் டார்கெட்டட் ட்ரோல் இருக்குதா, இல்லை எதனால இப்படி ஒரு ட்ரோல்?
இல்லை, டார்கெட்டட் கிடையாதுங்க. இப்போ ஒருத்தர் மீது நாம் அபரிதமான ஒரு அன்பு வச்சுருக்கும் போது, ஒரு மரியாதை வச்சுருக்கும் போது, அது எங்கேயோ ஒரு சின்னதாக தவறும் பொழுது எல்லாருக்குமே கோபம் வரும்.
ம். ம். ஓகே.
இப்போ நாம் ஒரு டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம், இவர் இப்படி தாங்க, அது என்ன பண்ணாலும் அது அப்படி தான், அந்த லட்சணம் தான்ட்டு போயிடுவாங்க.
ம்.
அவர் வந்து கேவலமாக ஒரு படம் எடுத்தால் கூட இங்கே யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அவர் அப்படி தான்ப்பா எடுப்பாருன்ட்டு போயிடுவாங்க.
ம்.
ஆனால் lokesh kanagaraj மேலே நம்ம பெரிய மரியாதை வச்சுருக்கோம். அவர் இன்றைக்கி ஏன் அந்த டூ கே கிட்ஸ் வந்து அப்படி ஒரு உயரத்தில் அவரை வச்சு பார்க்குறாங்க? ஒன்றும் இல்லை, அண்மையில் ஒரு காலேஜ் போகிறாரு, இதே எம்ஜிஆரை பார்த்த மாதிரி அப்படியே கொந்தளிக்கிறாங்க ஜனங்க, அப்படி இப்படி ஒரு ஆரவாரம்.
ஆமாம். ம். ம்.
அப்போ அந்த மரியாதை அவங்களுக்கு இருக்குல்ல. lokesh kanagaraj உங்கிற பேரை அவங்க எங்கே கொண்டு போய் வச்சுருக்காங்க?
ம். ஆமாம்.
அப்போ அதற்கேற்ற ஒரு பொறுப்புணர்வு அவருக்கு இருந்திருந்தால் இந்த சிக்கல் அவர்கிட்ட இருந்திருக்காது.
இருந்திருக்காது.
பட் அவர் ஒருவேளை அடுத்த படத்தில் சரி பண்ணிக்கிறாரா என்னன்னு தெரியல. பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவர் என்னதான் பூசி மழுகினாலும் அது சரியில்லைங்கிறது தான் உண்மை.